அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி ஐம்பத்தி ஐந்தாவது பாடல். சவிகற்ப நிருவிகற்பம் பெறும் அனந்தமா சத்தி சத்தாம் பொற்பாதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். இந்த பாடலினுடைய உரை விளக்கம். நம் மெய்ப்பொருளின் பொற்பாதத்தின் கண் இருந்தே எண்ணற்ற பெரும் பெரும் சக்திகளெல்லாம் தோற்றி எழுந்து வெளியாகி கொண்டு உள்ளதன் உள்ளனவாம். அவையெல்லாம் குறிப்பிட்ட நீதி முறைப்படிதான் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றனவாம். அச்சக்திகளின் செயல்முறைக்கு ஏற்ப வகைப்படுத்தி கூறப்படும். இங்கு இரண்டு வித சக்திகளை பற்றி குறிக்கப்படுகின்றது. சர் கற்பம், விகற்பம் என இருவித அக ஆற்றலின் செயலால் மனம் அடைகின்ற வேறுபாட்டு நிலைகளை அறிவிக்கின்றன. சவிகற்பம் பலவாகிய பொருள்களை பற்றிய எண்ணம் மனதில் தோன்றுதல் சவிகற்பம் என்று கூறப்படும். இது மனகரணம் பொறி புலன் வழி புறச் சென்று கண்ட காணும் காட்சிகளை பற்றி என்ன நிலையா. இந்த நிலையிலே ஓர்மையும் அமைதியும் தங்கா. விற்கற்பம் அல்லது விகல்பம் என்றால் வேறுபாடு, மாறுபாடு, வித்தியாசம். ஆம், சா என்னும் முற்சேர்க்கை கூடுதல் செயலை இயலை குறிப்பது. விற்கற்பத்தோடு கூடியதுதான் சர் we கற்பம். சர்வி அதாவது சர்.